இது முளைக்கீரை மசியல். முளைக்கீரையை ஆஞ்சு நல்லா க்ளீனாக நெருக்கி அலசிட்டு கீரையை அடுப்பில் போட்டு ரெண்டு மூணு கிளாஸ் ஜலம் விட்டு கொஞ்சம் ஜீரகம், காஞ்ச மிளகா, பெருங்காயம் போட்டு நல்லா குழைய வேகத்தை முக்கால் வேக்காடாகத்த உப்பு போட்டு நல்லா மசிச்சுட்டு ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவையும் போட்டு வெந்த துவரம் பருப்பு ஒரு கரண்டி போட்டு நல்லா மசிச்சு ட பாத்திரத்தில் எடுத்து வச்சு கொஞ்சம் எண்ணெயை விட்டு ரெண்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துளி பெருங்காயம் தாளித்து கொட்டினா கீரை மசியல். இது வந்து பாற்காய் பிட்லை. பாகற்காயை நீட்டை நீட்டாக போட்டு கொண்டக்கடலையும் வேர்க்கடலையுமா போட்டு வேக வச்சு பாற்காய் போட்டு துவரம்பருப்பு போட்டு புளி கரைச்சி இருபத்தஞ்சி கிராம் புளி கரைச்சி வச்சு உப்பு, மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டு கரைச்சி அடுப்பில் வச்சுட்டு கடாயில் எண்ணெயை வச்சு ரெண்டு கடுகு, வெந்தயம், பாதி மிளகா வத்தல் தாளித்து கொட்டி இந்த பாற்காயை நெருக்கி அதில் போட்டு நல்லா சுருளை வதக்கி இந்த புளி ஜலத்தில் கொட்டி கொண்டக்கடலையும் வேர்க்கடலையும் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு பாற்காய் பிட்லை. இதுக்கு எப்படின்னா கடலைப்பருப்பு, கொத்தமல்லி, மிளகா வத்தல், பெருங்காயம் தாளித்து வறுத்துட்டு தேங்காய் இல்லாத பொடி போட்ட பிட்லை, தேங்காய் இல்லாதையே பிட்லை. இதுமாரி பண்ணி சாப்பிட்டு பாருங்க. சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, பெல் பட்டனை லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.